வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி, அதாவது பெண் காவலர்களை கேவலமாக பேசியதால் கைது செய்யப்பட்டார் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. அவர் அதிமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருந்தவர் அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். முக்கியமா அவருடைய திமிரான பேச்சு, எதை எடுத்தாலும், அதாவது திமுக அரசு அப்படின்னா உடனே வந்து அவங்க ஊழல் பண்ணுவாங்க, அதாவது போதைப் பொருள் கடத்துவாங்க அப்படின்னு. கவர்மெண்ட் எப்படா வந்து போதைப் பொருள் கடத்துனாங்க, எதையாவது ஒன்று வளரிட்டு இருக்க வேண்டியது, சொல்ற ஸ்டேட்மெண்ட் பொய்யா இருக்கும். ஆனா இவர் வந்து உத்தமர், நான் வந்து ஒரு உண்மையான பத்திரிகையாளர் அப்படின்லாம் கதை விட்டுட்டு இருப்பார். இவரு எல்லாருக்கும் பணம் வாங்காத ஆளே கிடையாது. 2021 தேர்தலுக்கு முன்னாடி திமுக கிட்ட பணம் வாங்கிட்டு அதிமுகவை திட்டியவர், எலெக்ஷனுக்கு பிறகு அதிமுக கிட்ட பணம் வாங்கிட்டு திமுகவை திட்டிட்டு இருந்தார். இப்படிப்பட்ட ஒரு நபர் தான் சவுக்கு சங்கர் அவர்கள். ஸோ அவரை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே நான் கூட ஒரு நம்ம Channel2way போட்டிருந்தேன், அவரை தூக்கி உள்ள போடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 நாளுக்கு முன்னாடி. அது இப்போ உண்மையாவே நடந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு மோசமான வார்த்தைகளை பிரயோகிப்பது, ஒரு அரசாங்கத்துக்கு சம்மந்தமே இல்லாத விஷயத்த சொல்றது, ஸோ இப்படி பல சம்பவங்களை செய்து கொண்டிருந்தவர் தான் சவுக்கு சங்கர். அதுவும் குறிப்பா பெண் காவலர்கள் வந்து ஆடை வந்து டைட்டா போட்டுக்கிட்டு வந்து இன்ஸ்பெக்டர் முன்னாடி, ஏசி முன்னாடி நின்னா எப்படி இருக்கும், அது இவங்கெல்லாம் வந்து ஒரு இது என்னது ஏதோ ஒன்று சொல்லுவாரு, இதுக்காக பழகலை அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று கேவலமா பேசினதுனால அவரை தூக்கி உள்ள போட்டிருக்காங்க. அது உள்ள போட வேண்டிய ஒரு கேஸ் தான். அதாவதுங்க, எத்தனை முறை வந்து உங்களை வந்து வார்ன் பண்றது, ஒரு தடவை ரெண்டு தடவை பண்றீங்க. ஏகப்பட்ட விஷயங்கள்ல, அதாவது என்னன்னா ஒரு நீதி நியாயம் நேர்மைக்கெல்லாம் அளவே கிடையாதுங்க. அவர் சொல்றதா நீதி, அவர் சொல்றதா நியாயம். இதுல வேற அக்டோபர் மாசம் நான் இதுக்கு என்ன பண்ண போறேன், கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு. இதுல ஏடிஎம்கே கிட்ட பணம் வாங்க வேண்டியது, திமுக கிட்ட பணம் வாங்க வேண்டியது, காங்கிரஸ் கிட்ட பணம் வாங்க வேண்டியது, பிஜேபி கிட்ட பணம் வாங்க வேண்டியது, யார்கிட்ட நீங்க பணம் வாங்கல அப்படிங்கிற மாதிரிதான் அவரோட செயல்கள் போயிட்டு இருக்குங்க. எல்லா விஷயம். சவுக்கு சங்கர் யார் அப்படின்னு நம்ம ஒரு கதையை சொல்லலாம். 2006-7 கலைஞர் அவர்களால் வந்து கைது செய்யப்பட்டவர் அவர். அப்போ வந்து ஏதோ ஒரு தவறு, டாக்குமெண்ட்டை திருடிட்டார், அதாவது டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே. அதனால தூக்கப்பட்ட நபர் தான் சவுக்கு சங்கர். அதுக்கப்புறம் பதவி விட்டு போனதுக்கு அப்புறம் சவுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பிளாக் ஆரம்பிச்சார். பிளாக்ல அவர் பாட்டு ஏதாவது யாரை பத்தி இல்லாம கதை கதையா எழுதுவாரு. அந்த கதையை எழுதி அதை டெலிட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு பணம் வாங்குவாரு. ஸோ இப்படி பணம் வாங்கி பழைப்பு கொண்டு நடத்தி கொண்டிருப்ப தன்னை பத்திரிகையாளன் என்று சொல்லிக் கொள்ளுகின்ற ஒரு நபர் தான் சவுக்கு சங்கர். அவர் தான் ஏதோ 100% உத்தமன் போலவும் அவர் செஞ்சா தப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த ஒரு இந்த மீடியா ஒருத்தர் வந்திருக்காங்க, அவங்க பேர் என்ன, அவன் அந்த மகேன் இவன் மதன் வந்து கிழி கிழி கிழிச்சுட்டு இருப்பான் சவுக்கு சங்கர். ஏன்னா சவுக்கு சங்கர் அந்த அளவுக்கு ஒரு மோசமான கேரக்டர் தான். ஏன்னா அவர் சம்பாதித்த பணத்தை வந்து எங்கெங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுலாம் எல்லாருக்கும் ஊரறிஞ்ச ரகசியம் இது. இவர் வந்து மற்றவங்களை குறை சொல்லிட்டு உட்காந்துருப்பாரு, ஆனா அதை நம்ம கேட்டுட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு யூடியூப் சேனலோட இன்டகிரேட் பண்ணி அவங்க கூட டெய்லி வீடியோ போடுவாரு. அந்த நபரும் இவருமே கரப்டட், ஆனா ரொம்ப உத்தமர்கள் மாதிரி பேசிப்பாங்க அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி சவுக்கு சங்கர் அப்படின்னாலே வந்து ஒரு நாரி போன இவங்க சசிகலாங்கிற சசிகலாவும் அவருக்கு எதிராக நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க, மிரட்டியிருக்காங்க. அதே போல ஜெயலலிதா அவர்களால் மிரட்டப்பட்ட ஒரு நபர் தான் சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர்லாம் வந்து பல முறை சிறை சென்ற நபர். ஆனா இப்போ வந்து ஏதோ உத்தமர் போலவும் தான் வந்து பெரிய ஞானி போலவும் பேசிட்டு உட்காந்துருப்பாரு. இவரை விட உண்மையான பத்திரிகையான உலகத்திலே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் அவர். அதாவது ஒரு அரசாங்கத்தை பத்தி தவறான கமெண்ட்ஸ் போடுறது, என்னை எவன் வேணா என்னடா பண்ணுவீங்க, என்னடா பண்ணி பாருங்கடா அப்படின்னு சொல்ல வேண்டியது. ஸோ இந்த மாதிரி திமிரான பேச்சை அடக்குவதற்காகத்தான் அவரை வந்து கைது செய்திருக்கிறார்கள். இதற்கும் திமுக அரசுக்குமே சம்மதம் கிடையாது. ஏன்னா ஒரு காவல்துறையில பெண்களை வந்து கேவலப்படுத்தினார். பெண்களை கேவலப்படுத்தி பேசியதால் தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். ஒரு விஷயங்க. அதே போல நிறைய சேனல்கள்ல அவரை பத்தின செய்திகளை புட்டு புட்டு வச்ச சேனல்கள்லாம் உண்டு. யூடியூப் ரூட்டர்ஸ், அந்த மாதிரி இந்த இவர் மதன் ரவிச்சந்திரன் எல்லாருமே கிழி கிழின்னு கிழிப்பாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து காதுல வாங்க மாட்டார். ஏன்னா அதெல்லாம் அதை பத்திலாம் அவர் கவலை கிடையாது. ஒரு வீடியோ போட்டால் நமக்கு ஒரு 3-4 லட்சம் வியூஸ் போகணும், 10 லட்சம் வியூஸ் போகணும். அதுக்கு அவர் என்ன வேணா பண்ணுவார். அவர் கடந்த முறை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கைது பண்ணாங்க பாருங்க. அப்பதான் அவருக்கு வந்து அதுக்கு முன்னாடி எல்லாம் 10,000 20,000 வியூஸ் போனாலே பெரிய விஷயம். ஆனா அதுக்கப்புறம் வந்து 50,000 வியூஸ், 1 லட்சம் வியூஸ், 2 லட்சம் வியூஸ் போயிட்டு இருந்தது. காரணம், அவர் அந்த சிறை சென்று வந்ததுக்கு பிறகு இளைஞர்களுக்கு வந்து ஒரு ஆர்வம், பொழுதுபோக்கு வந்து சவுக்கு சங்கர் தான். அவர் சொல்றதெல்லாம் கேட்டு தலையாடிட்டு இருப்பாங்க பாதி பேர். ஓ, இவன் இப்படியும் பேசுவானா அப்படின்னு நினைச்சிட்டு பாதி பேர் பார்ப்பாங்க. ஆக மொத்தத்துல அவருக்கு வியூஸ் அதிகமாச்சு. இப்ப சிறைக்கு போயிருக்காரு, திரும்ப வந்தாருன்னா இன்னும் அதிகமாக போல இருக்கு. அவரோட கிரேஸ் அதிகமாயிட்டே இருக்கு. நான் வந்து உதயநிதியை தோற்கடிப்பேன் எங்க ட்ரிப்ளிகேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதாவது அரசியலுக்கு வரலாங்க. ஒரு அரசியல் பலம் இல்லாமல் வந்தாருன்னா என்ன பண்ணுவாங்க? ஒண்ணும் பண்ண முடியாது. அவர் இப்ப என்ன பண்ண போறாரு, கட்சி ஆரம்பிச்சு அதிமுக கூட்டணி வைக்க போறாரு. அவங்க அங்க ஒரு 4-5 தொகுதி கேட்க போறாரு. அதுல ஒரு தொகுதி தான் இது நம்ம ட்ரிப்ளிகேன். ட்ரிப்ளிகேன் என்ன சொல்லுவாங்க, அது என்ன தொகுதி, அது அந்த தொகுதியில் நிற்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதாவது ஒரே ஒரு விஷயம் தாங்க, இவர் எந்த மாதிரியான அரசியல் செய்தாலும் இவரெல்லாம் பழைக்கிறது ரொம்ப கஷ்டம். இருக்கிற பணத்தை செலவு பண்ணிட்டு தான் போகணும். அது கூட அவங்க கூட்டணி யாரோ அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு போல இருக்கு. இப்படி இவர் வந்து கட்சி வேற ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு இருக்காரு. ஸோ இவருடைய தவறுகளை புட்டு புட்டு வைக்கணும் அப்படிங்கிறதா. ஏகப்பட்ட இதுல வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாரு. அவர் இது உத்தமரா, அவரு வந்து 100% உண்மையானவர் மாதிரி பேசிட்டு இருப்பாரு. ஆனா கடைசியில அங்க உப்புக்கும் உதவாத சம்பவங்கள் தான் இருக்கும். தமிழக அரசே போதை பொருள் கடத்துகிறதுன்னு போட்டிருந்தாரு ஒரு இதுல ஏதோ ஒரு இதுல 4 நாள் முன்னாடி. நான் அதெல்லாம் சொன்னேன், இவரெல்லாம் தூக்கி உள்ள போடுங்க சார், அப்பதான் உனக்கு புத்தி வரும் அப்படின்னு சொன்னேன். இப்படியே ஒரு கமெண்ட் போட்டிருக்கேன், சவுக்கு சங்கருக்கு டேக் பண்ணியே நான் போட்டிருக்கேன். அதுல வந்து சவுக்கு சங்கரோட அடிப்படை ஒருத்தர் கூட வந்து கமெண்ட் போட்டாரு. அதாவது இவங்கெல்லாம் வந்து என்னன்னா உத்தமர்கள் மாதிரியும் தாங்கள் தான் வந்து எல்லாத்தையும் உண்மையா பேசுறவங்க மாதிரியும் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி நாட்டை கெடுத்து கொண்டிருப்பதுல இவங்க பத்திரிகையாளர் சொல்றதுக்கே கேடுகட்ட ஒரு நபருங்க. பத்திரிகையாளர் சொல்லிக்கிறதுக்கு அருகதை இல்லாதவர்கள் இவங்கெல்லாம். இவர்களெல்லாம் வந்து அரசியல வச்சுட்டு என்ன பண்றாங்க? கண்டிப்பா இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் தூக்கி உள்ள போடணுங்க. அதாவது ஒரு சார்பு 2021 தேர்தல் வரைக்கும் என்ன, தேர்தல் வரைக்கும் இல்ல, தேர்தல் முடிஞ்சு ஒரு 3 மாசம் வரைக்குமே திமுக சப்போர்ட்டா போஸ்ட் போட்டுட்டு இருந்தாரு. இப்ப திடீர்னு அப்படியே அப்புறம் எடப்பாடி பக்கம் சாஞ்சிட்டாரு. இப்போ இதெல்லாம் எதுக்காக? பணத்துக்கு, 100% பணத்துக்காக தான். இவர் கைது பண்றதெல்லாம் வந்து தவறே கிடையாது அப்படிங்கிறத நான் இங்க பதிவு பண்ணிக்கிறேங்க. சரிங்களா? அதான் உண்மையும் கூட. ஓகே, இவரை பற்றி நம்ம நிறைய பேசி நேரத்தை வீணடிக்க வேண்டாம். நான் நம்ம வேறொரு தலைப்போடு நாளை சந்திக்கிறேன். ஸோ கமெண்ட்ஸ் இருக்கு, பார்க்கறதுக்கு முன்னாடி பார்க்குறதெல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். Thank you all. S Kesavan Alagesan வாங்க, welcome. சவுக்கு இந்த முறை நல்லா கவனிச்சு உள்ள இந்த மாதிரி பாத்துக்கணுங்கிறீங்களா? இருக்கிற மாதிரி பாத்துக்கணும், உள்ளே இருக்கிற மாதிரி பாத்துக்கணுங்கிறீங்களா? ஓகே, நல்ல விஷயம்தான். ஸோ அந்த அளவுக்கு கோபம் இருக்கு எல்லாருக்குமே. இல்லை, அவரோட வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே 90% பேர் அவர் மேல கோபம் இருக்கு. இவர் சொல்றது எங்க பொய் எங்க உண்மைங்கிறத கரெக்டா சொல்றாங்க மக்கள். எஸ் பாலமுருகன், சவுக்கு சங்கரின் வக்கிர சிரிப்பு கே 10 வருடங்கள் எக்ஸ்ட்ராவாக சிறையில் போடலாம். யாரையும் ஒருமையில் அசிங்கமாக பேசுவது இவன் எல்லாம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். கண்டிப்பா கண்டிப்பாங்க, அவர் நீண்ட நாட்கள் சிறையில் இருக்கணுங்கிறதா என்னுடைய ஆசை நிச்சயமா. Yes, good evening, good evening Simon Glance வாங்க. எஸ் திருமாவளவன், இவருக்கு சப்போர்ட் செய்யும் ஜெயகுமார் போன்றவர்களை என்ன செய்வதா? தூக்கி சேர்த்து உள்ள போட்டுடணும், அப்பதான் புத்தி வரும். அதாவதுங்க, யாருக்கு சப்போர்ட் பண்ணணும், ஒரு அதுல இது நியாயம் இருக்கா அப்படின்லாம் பார்க்க வேண்டாமா, கண்மூடித்தனமா பண்ண வேண்டியது. Shankar in jail because of speak about police and Ganja Shankar. அது யாரு Ganja Shankar? Okay. Yes Manikandan, welcome welcome. Same to me. Yes, thank you. அதாவதுங்க, இந்த மாதிரி ஆட்கள் வந்து கைது செய்யப்படுவது மட்டுமல்லங்க, உடனடியாக வந்து தக்க தண்டனை வாங்கி தர வேண்டும் நீதிமன்றங்கள் மூலமாக. அப்பதான் வந்து இந்த ஹேட் ஸ்பீச் அப்படிங்கிறது வந்து குறையும். இவர்னா என்னன்னா பேசலாம், நம்ம என்ன வேணா பேசலாம், எவனும் கேட்க மாட்டான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. பட் அதற்கெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு கேஸா இது மாதிரி இருக்கு. பட் இதுக்கும் திமுக அரசுக்கும் சம்மந்தம் இல்லைங்க. ஒரு காவல்துறையை வந்து அவர் அந்த பெண்களை அசிங்கமா பேசினதுனாலதான் அவர் உள்ள தூக்கி போட்டிருக்காங்க. அதை பார்க்கணும். எஸ் மாரப்பன் சொல்லுங்க, பிஜேபி வின் அண்ட் ஃபார்ம் கவர்மெண்டா? சரி.
வரட்டும், வந்தப்புறம் பார்த்துக்கலாம். ஜூன் 4ஆம் தேதி பார்த்துக்கலாங்க. ஆனா பிஜேபிக்கு சாதகமாக இல்லை 3 கட்ட தேர்தலுமே. அதில் பார்க்கலாம். EPS and ஜெயகுமார் is supporting Shankar. Yes yes yes, மறைமுகமாக உண்மைதான். அவர் ட்வீட் எல்லாம் போட்டிருக்காரு இவர் எடப்பாடி. அவரே சேர்த்து உள்ள போட்டா சரியா போயிடும். அண்ணாமலை வின்னின் கோயம்புத்தூரா? எந்த வருஷங்க? 2034ஆ 36ஆ? Shankar is in today another case because of ganja. அதுதான் இது 2-3 கேஸ்ல அரெஸ்ட் பண்ணி உள்ள போட போறாங்க. இனிமேல் வாயை தரக்கூடாது. அதுக்கு தான் நான் வந்து கமெண்ட் போட்டிருந்தேன் ட்விட்டர்ல கூட, இவரை தூக்கி உள்ள போடுங்க. அதாவது அரசாங்கமே இங்க கஞ்சா கடத்துது அப்படின்னு நீ போட்டீங்கன்னா அப்புறம் அவங்க உங்களை கைது செய்யாம என்ன பண்ணுவாங்க? ஏதாவது நீங்க பேசுறதுல உண்மை இருக்கணுங்க. உண்மையே இல்லாம இவர் பாட்டு இஷ்டத்துக்கு என்னன்னா பேசிட்டு இருப்பாரு, அதை உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? தூக்கி உள்ள போடுறதோட மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் வெளியே வரக்கூடாது இந்த மாதிரி ஆட்கள்லாம். அந்த மாதிரி பண்ணணும். ஒய் ராகுல் சேஞ்ச் கான்ஸ்டியூன்சியா? அவர் சேஞ்ச் பண்ணலங்க, 2 தொகுதியில நிக்கிறாரு, அவ்வளவுதான். எஸ், பயம்லாம் கிடையாதுங்க. அது ஏன் மோடி கூட தான் 2014ல 2 தொகுதியில நின்னாரு, அகமதாபாத்தும் வாரணாசியும். அப்போ மோடிக்கு பயமா இருந்துச்சா அப்போ? சொல்லுங்க, அதை சொல்லுங்க. Shankar in jail, I was happy today. Oh great great Sanjay. இல்லை, எல்லாருக்குமே சந்தோஷம் தாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் அப்படிதான் பண்ணணும் நிச்சயமா. Thank you thank you. Your assumption ராங்க. பாப்போம், ஜூன் 4ஆம் தேதி தெரிய தானே போகுது. Yes Kumar, welcome welcome Kumar. உங்களுடைய விவாதமா என்ன சொல்ல வரீங்க Kumar? Okay okay guys, thank you thank you all. மீண்டும் வந்து நாளை நம்ம சந்திக்கலாம். ஒரு ஷார்ட் இதுக்கு தான் வந்திருக்கேன். நாளை சந்திப்போம். நன்றி நன்றி. So good night to everyone. Yes Kesavan, HD Revanna also arrested டுடேவா? ஓ ஆமாம்மா, அவரு கண்டிப்பா அவருமே அந்த பிரிஜ்வால் அவரோட பையனுக்கு வந்து துணையா இருந்திருக்காரு. ஆமா, அவரும் கைது செய்யப்பட வேண்டிய நபர் தான். நாளைக்கு விரிவா பேசலாம் அதை பத்தி. Thank you all, thank you all, bye.